இந்த இசை நிகழ்ச்சியை வந்து குறுகிய காலத்துல வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த குறுகிய காலத்துல நாங்க எப்படி வந்து ஹிந்தி லாங்குவேஜ் வந்து கத்துக்க முடியும் அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களை முன் வச்சிருந்தாங்க. அப்புறம் ஹிந்தி சாங்ஸ் பாடுற கான்செப்ட்க்கு வந்து நாங்க எப்படி வர்றது அப்படின்னு அவங்களோட கருத்தை வந்து தெரிவிச்சிருந்தாங்க.
கரெக்ட்
இப்போ என்னோட கொஸ்டின் என்னன்னா, இந்த கான்செர்ட்ல முழுமையா தமிழ் பாடல்கள் மட்டுமே இருக்குமா அல்லது எப்படி இருக்கும்?
கரெக்ட் கரெக்ட். இப்போ வந்து ஒரு கோல் பிளே கான்சர்ட் பண்ணா அவங்க எவ்வளவு எவ்வளவு நாள் பெர்ஃபார்ம் பண்றாங்க, எவ்வளவு நேரம் பெர்ஃபார்ம் பண்றாங்க?
ஒரு two hours.
One and half hours, one and hours two hours இல்லையா?
Ah okay. ம்
மூன்றரை மணி நேரம் பண்ணும்போது ஒரு அரை மணி நேரம் ஹிந்தி பாட்டு பாடக்கூடாதா? அவங்க மலேசியன்ஸ்க்கு, ஃபாரினர்ஸ்க்கு, அவங்க even Tamil people love Hindi song.
ம் ம்
So நான் யோசிச்சேன், நம்ம மூணு ஹவர் பண்றோம், மூன்று ஹவர் பண்றோம், எக்ஸ்ட்ரா டைம் பண்றோம், எல்லாமே ஹிந்தி பாட்டை பண்றோம் இல்லையா?
ஓகே.
ஒரு தமிழ் ஆளு ஒரு ஹிந்தி கம்போசர் கம்போசரா இருக்கிறதே ஒரு பெருமை தானே.
ம் ம் ம்
அதான் அது மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நீங்க வந்து பண்ணணும், நீங்க வந்து தெலுங்கு பண்ணணும், ஹிந்தி பண்ணணும்.
ம் ம்
ஏன்னா நிறைய பேர், எத்தனை பேர் டிரான்ஸ்லேட் பண்ணிருக்காங்க அந்த மாதிரி இல்ல. அவங்க வந்து முப்பத்தஞ்சு வருஷத்துல தமிழால ஒரு ஹிந்தி பண்றதே ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்.
ம் ம்
அந்த அச்சீவ்மெண்ட் வந்து செரிஷ் பண்றதுனால அவங்களோட மரியாதைக்காக நான் பெர்ஃபார்ம் பண்றேன்.
ம்
அப்புறம் சில மலேஸ் வராங்க, அவங்களுக்கு வந்து ஹிந்தி பாட்டு பிடிக்கும், லைக் சம் ஆஃப் ஸ்டஃப்.
ஆ ஆ
இப்போ வந்து தில்சே எடுத்தீங்கன்னா தில்சே வந்து ஒரு ஹிந்தி படம், அது ஒரு தமிழ் வருஷன் வந்து ஹிந்தி வருஷன் தமிழ் பிடிச்சிருக்கு இல்லையா?
ம் ம்
ஸோ அது மாதிரி சர்டன் திங்ஸ் லைக் இப்போ உங்களுக்கு வந்து நான் மூன்றரை மணி நேரமா ஹிந்தியா பண்ணிட்டு இருக்கேன் இல்ல, mostly all the Tamil songs doing, அப்புறம் அதுல ஹிந்தி கொஞ்சம் பண்ணிட்டு அண்ட் யா
ம் ஓகே. இந்த கான்சர்ட்ல வந்து எத்தனை தொண்ணூறாம் ஆண்டு பாடல்கள் வந்து இருக்கும்? தொண்ணூ தொண்ணூறாம் ஆண்டு காலகட்டத்துல வந்து பாடல்கள் வந்து இடம் பெற்றிருக்கும்.
எத்தனை ஏன் அதுக்கப்புறம் பிடிக்கல மியூசிக்?
இல்ல, தொண்ணூறுகளின் அடையாளம் அப்படின்னா உங்க நேம் தான் ஏஆர் ரஹ்மான் தான் தொண்ணூறுகளின் அடையாளம்.
கரெக்ட்.
சோ அதனால
அது மாதிரி நான் பாக்குறது இல்ல, அது மாதிரி நான் பாக்குறது இல்ல. அது இப்ப இப்ப வந்து நெஞ்சுக்குள்ள இருக்கு, அது வந்து டூ தௌசண்ட் பிப்டீன்ல வந்தது. அப்புறம் இப்போ வந்த பாடல்கள், அப்புறம் பிஎஸ்ல வந்தது, அகநகா இருக்குது. தொண்ணூறு இரண்டாயிரம் ரெண்டாயிரத்தி பத்து பாக்குறது இல்லை. வந்து இசை என்ன, அதோட குவாலிட்டி எப்படி இருக்கு, அந்த கம்போசிஷன் எப்படி இருக்கு, அதுதான் நம்ம தரணுன்ற மாதிரி. ஸோ ஒரு மியூசிஷியனுக்கு வந்தீங்கன்னா அந்த மியூசிஷியன் ஹோலா அக்செப்ட் பண்ணி அந்த ஒரு ஒரு போடணும். இப்போ ஸ்டீவி வண்டர் கான்சர்ட் நான் போயிருந்தேன் ஹாலிவுட் பவுல்ல. அவர் வந்து அவர் பிக்கஸ்ட் ஹிட்டே பெர்ஃபார்ம் பண்ணுவார்,
ம் ம்
பார்ட் டைம் லவ்வரோ இல்ல. நான் வந்து சரி ஓ ஸோ அந்த people go in for the musicianship. இப்போ அவங்க கேட்கணும்னா அவங்க சிடியில் கேட்டுக்கலாம்ல.
ம்
They want to see how the musicians evolved, how the music is evolved, what are the, what are the new uh, accompaniment, uh, what are the new musicians who are coming in, how is he interpreting it. ஏன்னா இது அவங்க சும்மா ஒரு அப்போ வாட்ஸ்அப் அப்படியே காப்பி அடிச்சிருப்பாங்கல்ல. We trying to have different kind of arrangement.
ம் ம்
இதுக்கு ஒரு ஆறு மாசம் வேலை பின்னாடி நடக்குது. மியூசிஷியன்ஸ்க்கு வேற அரேஞ்ச்மெண்ட், இது இங்க கட் பண்ணலாம், you know செதுக்கி செதுக்கி பண்றோம்.
ம்.
அதனால we love doing that and I think almost எங்க போனாலும் அந்த சர்ப்ரைஸ் வந்து I think is really appreciated so far. So.